எல்லாருக்கும் வணக்கம். நேரம் கம்மியாக இருக்கிறதுனால பொதுவாக மேடையில் இருக்கிறவங்களுக்கும் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைத்த எல்லாருக்குமே வந்து என்னோட வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி கௌசர்னு ஒரு அண்ணன் இங்கே துபாயில் இருக்கார். இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. ஸோ அவர் வந்து அயோத்தியில் சசிகுமார் சார் பண்ணார் இல்லைங்களா, இறந்த உடலை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார். அதே மாதிரி அவர் துபாயில் இருக்க இருக்கிறவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடலை வந்து சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கிறத ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருந்தார். அயோத்தி ரிலீஸுக்கு அப்புறம் எனக்கு வந்து அவரோட அறிமுகம் கிடச்சிது. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி ஆயிட்டார். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி சவுதியில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, நம்மளை மாதிரியே ஒரு அமைப்பு, நல்லுள்ளம் கொண்டவர்கள், ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லி வந்தது தான். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கத்தார் போனோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் துபாய் போனேன், இப்போ வந்து சவுதி வந்திருக்கிறேன். ஸோ அயோத்திங்கிற ஒரு படம் மூலமாக நம்ம வந்து மனிதநேயத்தையும் மத நல்லிணக்கத்தையும் சொன்னதுக்காக இந்த மாதிரியான விழா விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் வர்றதை வந்து இறைவனோட பிளெஸ்ஸிங்காக நான் பார்க்குறேன். ஸோ முதல்ல அது எல்லாத்துக்கும் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இங்கே வந்தாச்சு. க ஒரு பதினஞ்சு நாளாக வந்து இங்கே நிகழ்ச்சி ஒருங்கிணைச்சிக்கிட்டு இருக்க அண்ணன்மார்கள் வந்து என்கிட்ட ரெகுலராக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நான் சவுதியில் வந்து ஏர்போர்ட்லேருந்து இறங்குனதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து அவ்வளோ அன்போடையும் அவ்வளோ பாசத்தோடையும் நம்ம அண்ணன் இருந்தால் நமக்காக எக்ஸ்ட்ரா பிட்லாம் போட்டார் முகமது நூர் அண்ணன். ஸோ அவங்க எல்லாருமே வந்து நேற்று சாயங்காலத்து இன்றைக்கி நேற்றுலாம் அவங்களுக்கு இங்கே அவ்வளோ வேலை இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷனை கரெக்டாக பண்ணிடணும், வந்திருக்கவங்கள எல்லாத்தையும் கரெக்டாக கவனிச்சிக்கணும், ஒரு சிறு குறைகள் கூட இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ இதுக்கு நடுவில் அவங்க மொத மொதல் இவர் வந்து சவுதி வந்திருக்காரு, ஸோ இவருக்கு ஊரை சுற்றி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து என்னையும் வந்து இது எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டு, அப்போ எனக்கு குளிருதுன்னு சொல்லிட்டு அண்ணன் எனக்கு ஜர்க்கின்லாம் வாங்கி கொடுத்து ஸோ என்னைய வந்து இவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்டு இப்போ வரைக்கும் அதே அன்போடையும் பாசத்தோடையும் இருக்காங்க. ஸோ அதுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். அயோத்தி அயோத்தி அப்படிங்கிற அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் என்கிட்ட கேட்டது வந்து ஒரே ஒரு விஷயந்தான், எப்படி இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தீங்க? இப்போ நம்ம சானவாஸ் அண்ணன் கூட கேட்டாங்க, எப்படி இந்த இந்த கதை எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி எடுத்தீங்க? யாரையுமே ஒரு குறை சொல்லாமல் அதே டைம் வந்து சொல்ல வந்த விஷயத்தை ரொம்ப நேர்த்தியாகவும் கரெக்டாகவும் எந்த தப்பும் இல்லாமல் கரெக்டாக சொன்னீங்களே, இது எப்படி அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டாங்க. ஸோ நமக்கு வந்து இது மத நல்லிணக்கம் அவ்வளோதான் நமக்கு தெரியும். மனித நேயம் மத நல்லிணக்கம் தான் தெரியுமே தவிர யாரை தாக்கணும் இல்லை யாரை தூக்கி பிடிக்கணும் அப்படின்லாம் எந்த நோக்கமும் கிடையாது. அயோத்தி அப்படிங்கிற படத்தில் ஃபுல் படத்தில் வேலை பார்த்துருங்க நடித்தவங்க டெக்னீஷியன்ஸு யாருமே இஸ்லாமியர் கிடையாது. மொத்த ஹிந்துக்களும் சேர்ந்து மற்ற மற்ற இது இருந்து சேர்ந்து தான் அந்த படத்தை வந்து எடுத்தாங்க. ஸோ அப்போ எங்களுக்கு கேள்வி இருந்துச்சு, தேட்டரில் வந்து கடைசியில் அப்துல் மாலிக் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்லும்போது ஃபுல்லாக இஸ்லாமியர்கள் மட்டும் படம் பார்க்க போகிறதில்ல, எல்லா மதத்தவரும் பார்ப்பாங்க, எல்லா ஜாதியில் இருக்கவங்களும் பார்ப்பாங்க. அப்போ அந்த அப்துல் மாலிக்குங்கிறத எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னு பார்த்தா எல்லா ஸ்க்ரீன்லேயும் எல்லா தேட்டர்லேயும், நான் மற்ற நாடுகளில் பார்க்கல, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற எல்லா தேட்டரையும் பார்க்கும்போது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து முஸ்லீம் அல்லாத மற்ற மற்ற தான். ஆனால் எல்லா இடத்துலையும் சொல்லி வச்ச மாதிரி அப்துல் மாலிக் அப்படிங்கிற அந்த வார்த்தை வரும்போது ஒட்டுமொத்த தேட்டரை எந்திரிச்சு கை தட்டினாங்க. ஸோ இதை விட மத நல்லிணக்கம் மனிதநேயம் எங்கே இருக்குது? ஸோ நம் சராசரி மனிதர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், யாரையும் எங்கேயும் பிரித்து பார்க்கறது இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் விரும்புகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு அந்த படம் மூலமாக நான் எல்லா தேட்டருக்கும் போய் பார்க்கும்போது எங்கள் டீம் மொத்த பேருமே நாங்கள் வந்து அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம். மத இந்த மாதிரி ஒரு படம் இந்த கான்செப்ட் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லை, எல்லாத்தையுமே நம்ம வந்து சிம்பிளாக புரிஞ்சுக்கிறது தான். இப்போது இறைவன் இறைவன் அப்படின்னா வந்து ஒரு இறைவன் தானா, இல்லை வந்து ஹிந்துக்கள் பார்த்திங்கன்னா முருகருங்காங்க, சிவன் அப்படி இருக்காங்க, கிறிஸ்டினில் ஜீசஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸில் வந்து அல்லா இருக்காங்க. அப்போ தனித்தனி கடவுள் இருக்காங்களா அப்படின்னா தனித்தனி கடவுள் இருக்காங்க. ஒன்றா கடவுள் இருக்குது, எல்லாம் சேர்ந்து ஒரே கடவுள் தானா? ஒரே கடவுள். நம்ம கடவுளை எப்படி பார்க்குறோமோ அப்படி தான் கடவுள் நம்ம கண்ணுக்கு தெரிவார் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நான் அயோத்தியில் கூட ஒரு வ ஒரு வசனம் வச்சுருப்போம். ஒருத்தன் வந்து மதத்துக்காக சண்டை போடுறான் அப்படின்னா அவனுக்கு கடவுள்னா என்னன்னே தெரிலன்னு அர்த்தம். உண்மையை சொன்னால் மதங்கிறது மனுஷனுக்கு தான், கடவுளுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். ஓஷோ சொல்லுவார், மதம்ங்கிறது கொள்கையோ கோட்பாடோ கிடையாது, மதம்ங்கிறது அகிம்சை. ஸோ அகிம்சையை காக்கிறதுக்கு எதுக்கு வன்முறை அப்படின்னு சொல்லி ஓஷோ கேட்பார். ஸோ நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருப்போம், மத நல்லிணக்கத்தையும் மனித நேயத்தையும் போற்றி வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.